சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வெள்ளரிக்காய் salad தான். வெஜிடபிள்ஸ் வச்சு நான் நான் வந்து வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன், மாங்காய் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி, கேரட், வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, லெமன் ஜூஸ், பெப்பர். நம்ம வந்து பீட்ரூட் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பீட்ரூட், கோஸு அது எதுவும் என்கிட்ட இல்லை. என்ன வெஜிடபிள் எடுக்குது, ஒரு லெவன் ஓ கிளாக் இந்த salad எடுத்துக்கலாம். இல்லை மார்னிங் வந்து இந்த salad எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளரிக்காவை சேர்த்துடலாம். நல்லாயிருக்கும் இந்த salad, ஊற ஊற அவ்வளோ அற்புதமாக இருக்கும். வெள்ளரிக்காய், கேரட், மாங்காய், பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம். பீட்ரூட் இருந்தால் நல்லாயிருக்குங்க. பீட்ரூட், கே கோஸு. இப்போ ஏதாவது இது எடுத்துக்கோங்க, பயிறு வகைகள் ஏதாவது பீனட்டு அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வேர்க்கடலையும் முந்திரியும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா கொடுங்க, வயதானவங்க டயட்டில் இருக்கீங்கன்னா அவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஜென்டில் அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். டயட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த வேர்க்கடலையும் இதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதில் பச்சை பயிறு வேக வச்சு இதில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா முளை கட்டி சேர்த்துக்கலாம். இது என்னோடய சன்னோட கஃபேல அன்னாடம் இது தாங்க. ஹேவ்லாக்கு போர்ட் பிளேயர் பக்கத்தில் இருக்குது அந்த ஐலாண்டில் இந்த salad ரொம்ப ஃபேமஸ்ஸு. பீட்ரூட் சேர்த்துப்பாங்க, நான் பீட்ரூட் சேர்க்கல. இப்போ வந்து பிளாக் பெப்பர், அதாவது பிளாக் சால்ட்டு, கொஞ்சமாக பிளாக் சால்ட் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூ இது லெமன், சின்ன சைஸ் லெமன் சேர்த்துருக்கேன். இப்போது லைட்டாக பெப்பர், அப்புறம் சாப்பிடும்போது கொஞ்சம் நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, salad ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதில் கொத்தமல்லியை தூவிக்கலாம். சூப்பராக salad ரெடியாக, weight loss பண்ணக்கூடிய ஒரு அருமையான salad ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.